ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. குருமாமிக்கும் நம் குழுவில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். அந்த வில்லிபுத்தூர் ஆண்டாளை பற்றி இந்த வில்லிவாக்கத்தில் உள்ள ஆண்டாள் கூறுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததை பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். ஆண்டாள் தோன்றியதை பற்றி சிறிதாகவும் ஆண்டாளை பற்றி அழகாகவும் திருப்பாவை முதல் பாசுரத்தை பற்றி அடியேனுக்கு தெரிந்த வகையில் விளக்கமாகவும் கூற விழைகிறேன். முன்னொரு காலத்தில் பூமி நீரில் அடியில் மூழ்கியது. அப்பொழுது மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை மீட்டெடுத்தார். பிறகும் பூமாதேவி சோகமாக காட்சி தந்தார். ஏன் என்று வினவிய விஷ்ணுவிடம், நீங்கள் என்னை காப்பாற்றி விட்டீர்கள் மற்றும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் தங்களுடைய மகிமையை பற்றி எப்பொழுது உணர்த்தப் போகிறீர்கள் என்று வினவினாள். அதன் விளைவாகவே அனைவருக்கும் அவருடைய மகிமையை பக்தி மார்க்கத்தை எடுத்துரைக்க பூமாதேவி எடுத்த அவதாரமே நாச்சியார் ரூபமாகும். சூடி கொடுத்த சுடர்கொடியாம் இவள், பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையாம் இவள், கோதை போற்றிய தமிழ் மகளாம் இவள், ஸ்ரீவில்லிபுத்தூர் வாழ் திருமகளாம் இவள், கோதை நாச்சியார் இவள், அழகு நாச்சியார் இவள், ஆன்மீக நாச்சியார் இவள், ஆண்டாள் நாச்சியார் இவள், வைணவம் போற்றும் வைணவ தமிழை நமக்கு எளிமையாக தந்த அழகு நாச்சியார், அஞ்சி குடிக்கொரு சந்ததியாய் பிறந்தவர், அனைத்து ஆழ்வார்களிடையே உள்ள ஒரே ஒரு பெண் ஆழ்வார். ஆண்டாளின் சரித்திரத்தை கதையாய், பக்தியாய், ஞான சாரமாய் அடியேனுக்கு தெரிந்த சிலவற்றை தங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். கிருஷ்ண பரமாத்மாவை மாதங்களில் நான் மார்கழி என்று கூறினார். திரேதா யுகத்தில் சீதா தேவியும், துவாபர யுகத்தில் ராதையும், கோபியரும் ருக்மணியும் கண்ணனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று காத்தியாயனி அம்பாளை நோக்கி விரதம் மேற்கொண்ட மாதமே மார்கழி மாதமாகும். 12 ஆழ்வார்களில் ஒருவர்தான் இந்த விஷ்ணு சித்தர் என்கின்ற பெரியாழ்வார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவருடைய நந்தவனத்தில் ஆடி மாதம் பூர நட்சத்திரம் அன்று துளசி செடிக்கு இடையில் ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. அந்த குழந்தைக்கு கோதை என பெயரிட்டு வளர்க்கிறார். கோதை என்றால் பூமா தேவியுடைய குழந்தை என்று அர்த்தம். சிறு வயதிலிருந்தே தமிழ் மொழி, கண்ணனோட லீலைகள் என்று பற்றி சொல்லி வளர்க்கிறார். அப்படி இருந்த கோதைக்கு அந்த கண்ணனே அவளது மனம் முழுதும் நிரம்பியிருக்க அவரையே திருமணம் புரிய வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். நந்தவனத்தில் இருந்து பூக்கள் எடுத்து மாலை கட்டி கொண்டு போவதை வழக்கமாக வைத்திருந்தார் பெரியாழ்வார். அப்படி இருக்க ஆண்டாள் அந்த மாலையை தானே சாற்றி அழகு பார்க்கிறாள். அதே மாலையை பெரியாழ்வார் கொண்டு போய் விஷ்ணுவிற்கு சாற்றுவார்.
இப்படி இருக்க ஒரு நாள் கோதை அந்த மாலையை அணிந்து கண்ணாடியில் பார்ப்பதை கண்ட பெரியாழ்வார் அவளை கோபித்துக் கொண்டு அந்த மாலை போடாமல் வேறு மாலை கட்டி சாற்றினார். அன்றைய இரவில் பெரியாழ்வாருடைய கனவில் வந்த திருமால், எனக்கு கோதை சூடிய மாலை தான் வேண்டும், வேறு மாலை வேண்டாம் என்று கூறினார். அதனால் தான் அவர் சூடி கொடுத்த சுடர்கொடியானாள். பிறகு பெரியாழ்வாரும் தினமும் ஆண்டாள் போட்டு அழகு பார்த்த அந்த மாலையை பெருமாளுக்கு அணிவித்தார். இப்படி இருக்க கோதைக்கு திருமண வயது வந்ததும் கோதை கண்ணனைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறினார். பெரியாழ்வார் திகைத்து விட்டார். என்ன செய்வது என்று குழம்பினார். அவருடைய கனவில் வந்த பெருமாள் ஆண்டாளை திருமண பெண் போல் அலங்கரித்து தன்னுடைய சன்னதிக்கு, அதாவது ஸ்ரீரங்கத்திற்கு அழைத்து வருமாறு கூறினார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து ஸ்ரீரங்கத்திற்கு ஆண்டாள் மணப்பெண் போல் அழைத்து வந்தாள். கோவிலின் கருவறைக்குள் நுழைந்த ஆண்டாள் அந்த அரங்கனோடு ஒன்று கலந்து விட்டாள். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தல் கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழி நான் என்று தான் கண்ட கனாவினை நினைவாக்கி விட்டாள் அந்த சூடி கொடுத்த சுடர்கொடி. அந்த ஆண்டாள் இந்த மார்கழி மாதத்தில் தான் மேற்கொண்ட பாவை நோன்பின் விரதத்தை பற்றி இயற்றியதுதான் இந்த திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழியாகும். திருப்பாவை 30 பாடல்களும் நாச்சியார் திருமொழி 143 பாடல்களும் கொண்டது. தான் மட்டும் பாடினால் போதாது என்று கூடியிருந்து குளிர வேண்டும் என்பதற்காக தோழிகளோடு சேர்ந்து பாடிய பிரபந்தம்தான் இது. இதற்கு எவ்வளவு வியாக்கியானங்கள், இதை கொண்டாடாத ஆச்சாரியர்களே இல்லை. தாய்லாந்திலும் இந்த திருப்பாவையை ஷ்ரிம் பாவை என்று கொண்டாடுகிறார்கள். நமது நிகமாந்த மகாதேசிகரும் தனது கோதாஸ்துதி என்கின்ற ஸ்தோத்திரத்தில் 29 பாடல்கள் கொண்டு மிக அழகாக விவரித்து காட்டுகிறார். இந்த திருப்பாவை 5 பகுதிகள் கொண்டது. 1 முதல் 5 பாடல்கள் வரை பாவை நோன்பின் சிறப்பை கூறுகிறது. 6 முதல் 16 வரை இரண்டாம் பகுதி. இவை உறங்குகின்ற தோழிமார்களை எழுப்புவது போல் அமைந்துள்ளன. 16 முதல் 21 வரை உள்ள பாடல்கள் கோயிற் காப்பவன், வாயிற் காப்பவன், நந்தகோபன், யசோதை, நப்பின்னை, பலராமர் ஆகியோரை துயிலெழுப்பதாகவும், 22 முதல் 25 வரை உள்ள பாடல்கள் கண்ணனை எழுப்பிய பின் அவருடைய அருளை வேண்டி நிற்பதாகவும், மற்றும் 26 முதல் 30 வரை உள்ள பாடல்கள் கண்ணனிடம் வேண்டியதை கேட்பதாகவும் அமைந்துள்ளன. இப்படி மானிட பிறப்பின் முக்கியமே இறைவனுக்கு தொண்டருள் செய்வதுதான். அந்த ஸ்ரீமன் நாராயணனே நமக்கு அக்கைங்கரிய செல்வத்தினை தந்திடுவான். இதை இந்த 30 பாசுரங்களின் மூலம் நம் அனைவரையும் அழைக்கிறாள். வாருங்கள், நாமும் அனுசரிப்போம், அகமகிழ்வோம். பராசர பட்டர் மற்றும் உய்யக்கொண்டார் அருளிய தனியனை சேவித்து நாம் பாசுரத்திற்குள் நுழைவோம்.
நீளா துங்கஸ்தனகிரி தடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனி கலிதம் யாபலாகிருத்ய புங்க்தே கோதாரஸ்யை நம இத்தமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயற் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ண திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பா மாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. தன்னியனை இத்தனை அழகு. இப்பொழுது பாசுரத்திற்குள் நுழைவோம். திருப்பாவையை ஆண்டாள் எப்படி அருளுகிறாள் என்றால், அவள் தன்னையே கோபியையாக கருதுகிறாள். தன் ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாக நினைக்கிறாள். தன்னுடைய தோழிமார்களை எல்லாம் கோபிகைகளாக அவளுக்கு தோன்றுகிறார்கள். அங்குள்ள திருமுக்குளம் என்னும் குளத்தையே யமுனா நதியாக பாவித்து அங்குள்ள வடபத்திர சாய் கோவிலை நந்தகோபன் இல்லமாக நினைக்கிறாள். அந்த வடபத்திர சாய் பெருமாளை கண்ணனாகவே நினைத்து மார்கழி நோன்பு நோற்றாள். அந்த பாவை நோன்பின் முதல் பாசுரம்: மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கு ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேர் கொடுந்தொழில நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனை நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தேலோர் எம்பாவாய். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், அதாவது மாதங்களில் நான் மார்கழி என்று கூறியது போல் கண்ணனுக்கு பிடித்த மாதமாக அமைந்து விட்டது. மதி என்றால் சந்திரன். அப்படி சந்திரன் நிறைந்த பௌர்ணமி நன்னாளில் நீராட போதுவீர், அதாவது நீராட தயாராக இருக்கும் மங்கையர்களே வாருங்கள். போதுமினோ நேரிழையீர், அழகான ஆபரணம் அணிந்தவர்களே வாருங்கள். இதில் ஆபரணம் என்றால் பெண்கள் ஆபரணம் அணிந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பார்களோ அதைவிட கண்ணனை அனுபவிக்க போகிறோம் என்றால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும் என்பதை தான் குறிக்கிறாள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள். ஆண்டாள் அவள் வசிக்கும் இடம் சாதாரணமாக ஆயர்பாடி இல்லையாம், சீர்மல்கும் செல்வ செழிப்புமிக்க ஆயர்பாடியாம். அதில் வசிக்கும் செல்வ சிறுமீர்களே, இப்பொழுது நாம் யாரை காணப்போகிறோம் தெரியுமா என்றால் கூர்வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். கண்ணன் மேல் கொண்ட மிகுந்த பாசத்தால் அவர் மீது எறும்பு கடித்தால் கூட தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகையால் அந்த எறும்பை கூட கூரிய வாளால் தான் தாக்கப் போவார். அப்பேற்பட்ட நந்தகோபனுடைய குமரன் தான் இவர்.
ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். அந்த கண்ணனையே பார்த்து பார்த்து அவருடைய மொத்த அழகும் இந்த யசோதையின் கண்களில் குடிக்கொண்டு இருக்கிறது. இந்த அழகிய கண்களை உடைய யசோதையின் இளஞ்சிங்கம் இவரல்லவா? இவர்களெல்லாம் ஒரு புறம் இருக்க, அந்த கண்ணன் எப்படி இருப்பார் என்றால் கார்மேனி, அந்த கார்மேகம் போல் கருணை பொழிந்து நம்மை அணைத்து கொள்கின்ற மேனி, செங்கண், நம்மை குளிர்ந்து பார்க்கக்கூடிய கடாட்சம் பண்ணக்கூடிய சிவந்த கண்களை உடையவர். கதிர் மதியம் போல் முகத்தான், அதாவது சூரியனின் ஒளியும் சந்திரனின் குளிர்ந்த குளிர்ச்சியும் இணைந்த முகம் படைத்தவன் அவர்தான் அந்த ஸ்ரீமன் நாராயணன். அவர்தான் நமக்கு மோட்சம் தரக்கூடியவர். நாராயணனே நமக்கே பறை தருவான். சரி, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரையே கதி என்று நினைக்க வேண்டும். இங்கு இருக்கும் நாம் அனைவரும் ஜீவாத்மா மட்டும்தான். நமக்குள் இருக்கும் பரமாத்மா அந்த ஸ்ரீமன் நாராயணனே ஆவார். அதனால்தான் நாம் அவரை அனைவரும் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். அதாவது இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் புகழுமாறு நாம் எல்லோரும் இந்த நோன்பை மனமுவந்து மிகுந்த ஈடுபாட்டுடன் மேற்கொள்ள வேண்டும். முதல் பாசுரத்தை ஆண்டாள் வைகுந்தத்தை மனதில் கொண்டு பாடுகிறாள். அதனால் தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்கிறாள். 108 திருப்பதிகளில் 106 பூமியில் காணலாம். 108 திருப்பதியான வைகுண்டத்தில் தான் நாராயணன் வசிக்கிறார். நாம் செய்யும் புண்ணியத்தாலும் அக்கைங்கரியத்தாலும் மட்டுமே அந்த திருப்பதியை அடைய முடியும். அதனால்தான் நாம் அனைவரும் அதை மனதார நிறைவேற்றி அந்த பரந்தாமனுடன் கலந்து விடுகிறோம். சரி, இறுதியாக மார்கழி என்றதுமே நமது ஞாபகத்திற்கு வருப்பது திருப்பாவை மட்டுமா என்றால் இல்லை, பொங்கலும் தானே. பாசுரத்தை முடித்துவிட்டு தீர்த்தம் மற்றும் சடாரி பிரசாதம் வாங்கிய பின் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார என்று ஆண்டாள் அருளியது போல் சர்க்கரை பொங்கல் தான் அப்படி இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் எங்களது மணிமண்டபமாக இருக்கட்டும், தாமோதர பெருமாள் கோவிலாக இருக்கட்டும், பொங்கலே இப்படி இருக்கும் என்று உண்ணும் போதுதான் உணர்ந்தேன். தேவர்களுக்கு தான் அமிர்தம் கிடைக்கும் என்றால் இல்லை, எங்களுக்கும் கிடைத்தது என்றே கூறுவேன். அந்த ஆண்டாள் இந்த உலகத்தையே தனது பக்தி மார்க்கத்தால் ஆண்டாள். இந்த ஆண்டாள் நமது குருமாமியின் ஆசியும் நமது குழுவில் உள்ள அனைத்து கோபிகைகள் கோபியர்களின் ஆசியை பெற விரும்பி கோதை கூறியது போல் இந்த முதல் நாள் மட்டும் இல்லாமல் அனைத்து நாட்களும் அவருடைய நோன்பின் மகத்துவத்தை நாம் அனைவரோடும் கூடியிருந்து குளிர விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.